ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
4. யுத்த காண்டம். அதில் 18. அக்னிமுகன் வதம். யுத்த களத்தில் பூதப் படையினருக்கும் அசுரப் படையினருக்கும் வெகு அமர்க்களமாகவும் ஆவேசமாகவும் யுத்தம் மூண்டது. இரு தரப்பினரும் மலைகளாலும் மரங்களாலும் அநேகவிதமான பாணங்களினாலும் பெரிய ஆயுதங்களினாலும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். அப்போது வீரபுத்திரன் என்னும் பூத சேனாபதி அசுர வீரர்களுடைய தேர்களையும் சோமகண்டன் என்னும் வீரனையும் அஸ்திரங்களைப் பிரயோகித்துக் கொன்றான். உடனே அசுர வீரர்கள் வேறு ரதங்களில் ஏறிக்கொண்டு அதிமூர்க்கமாக போரிட்டார்கள். அப்போது அசுரத் தலைவர்களில் ஒருவனான மேகன் என்பவனுக்கும் வீரபுரந்திரனுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது.
வீரபுரந்திரன் தன்னுடைய வேலாயுதத்தினால் அவனுடைய மார்பை ஒரு வினாடிப் பொழுதிற்குள் பிளந்து தள்ளி அவனை உயிரிழக்கச் செய்து விட்டான். அதைக் கண்ட அசுரப் படையினர் அனைவரும் பயந்து சிதறியோடலானார்கள். உடனே அக்னிமுகாசுரன் கோபாவேசத்தோடு ஏராளமான பாணங்களை பூத வீரர்களை நோக்கி பொழிந்து தள்ளி அவர்களை துரத்தியடித்தான். ஆனால் வீரபுரந்திரனோ அநேக பாணங்களை அக்னிமுகன் மீது விடுத்தான். பதிலுக்கு அசுரகுமாரனும் ஏராளமான அஸ்திரங்களைப் பொழிந்து அவனுடைய அம்புராத்தூணியையும் வலுவான வில்லையும் முறித்தெறிந்தான். அதன் பிறகு தன்னுடைய வேலினால் அவனையும் மயங்கி விழச் செய்தான். உடனே 7 பூத வீரர்கள் அசுரனின் மீது கணக்கில்லாத பாணங்களை பொழிந்து தள்ளி அவனுடைய தேரையும் உடைத்தெறிந்தார்கள். அதைக் கண்ட அக்னிமுகன், அடே, நான் ஒரு வினாடி பொழுதிற்குள் உங்களை வென்று அந்த வீரபாகுவையும் ஜெயித்து விடுகிறேன், பாருங்கள் என்று கூறி மார்த்தட்டினான். அதை கேட்டதும் அந்த 7 வீரர்களும் அதிக கோபம் கொண்டு அஸ்திரங்களினால் அவனுடைய தேரையும் குதிரைகளையும் நாசப்படுத்தி அவனுடைய உறுதியான மார்பையும் பிளந்து விட்டார்கள். உடனே அசுரன் கண்களில் தீப்பொறி பறக்க வேறொரு தேரின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு திவ்யமான பாசுபதாஸ்திரத்தை பிரயோகித்தான்.
அந்த அஸ்திரத்தை ஆக்னேயாஸ்திரம் என்று தவறாக கருதிவிட்ட பூத வீரர்கள் பதிலுக்கு வருணாஸ்திரத்தை பிரயோகித்தார்கள். ஆனால் அந்த வருணாஸ்திரத்தை பாசுபதாஸ்திரம் விழுங்கிவிட்டு அந்த வீரர்கள் அனைவரையும் ஒரு நொடி பொழுதிற்குள் கொன்று போட்டு விட்டது. அதைக் கண்டதும் அக்னிமுகன் மகிழ்ச்சிப் பெருக்கோடு ஆரவாரம் செய்தான். அங்கிருந்த பூதகணங்களெல்லாம் அச்சமடைந்து சிதறியோடலானார்கள். அதைக் கண்டதும் வீரபாகு தானே போரிட முன்வந்தான். அப்போது அக்னிமுகன் அவனை நோக்கி, அடே வீரபாகு, நீ முன்பு யுத்தத்தின் போது ஏராளமான அசுரர்களை கொன்று குவித்தாய் அல்லவா? இப்போது பார், உன்னை எளிதில் நான் ஜெயித்துவிடப் போகிறேன் என்று மார்த்தட்டிப் பேசினான். உடனே வீரபாகு அவனை நோக்கி, மகாவீரனான ஹிரண்யன் என் முன் நிற்க திறனில்லாமல் ஓடிப்போய் விட்டான். பானுகோபனும் அவ்வாறே மாயையைச் செய்துவிட்டு ஓடிச் சென்றான். இப்போது உனக்கும் அந்த கதிதான் ஏற்படப் போகிறது. நீயும் விரைவில் இங்கிருந்து ஓடி ஒளியத்தான் போகிறாய். அதில் சந்தேகமே இல்லை. ஆனாலும் உன்னை நான் நிச்சயம் கொன்றுவிடத்தான் போகிறேன் என்று கூறிவிட்டு அதி துரிதமாக தன் வில்லை எடுத்து அதில் நாணை பூட்டினான். உடனே அசுரனும் தன்னுடைய வில்லில் பெரும் முழக்கத்தோடு நாணை பூட்டி வீரபாகுவை நோக்கி 14 பாணங்களை விடுத்தான். அதைக் கண்டதும் வீரபாகு அவனுடைய பாணங்களையெல்லாம் பதில் பாணங்களை பிரயோகித்துச் சிதறடித்தான். அதன் பிறகு அவர்கள் இருவரும் சக்தி வாய்ந்த அநேக அஸ்திரங்களை ஒருவர் மீது ஒருவர் பொழிந்து கொண்டார்கள். அப்போது அசுரன் வாயு, சூரியன், யமன் முதலான தேவ அஸ்திரங்களை வீரபாகுவின் மீது பிரயோகித்தான். வீரபாகுவும் பதிலுக்கு அதே மாதிரியான அஸ்திரங்களை விடுத்து கூர்மையான ஒரு பாணத்தையும் அக்னிமுகனின் மீது பிரயோகித்தான். அந்த அஸ்திரத்தினால் தாக்கப்பட்ட அசுரன் தன் ரதத்திலேயே மயங்கி விழுந்து விட்டான். ஆனால் ஒரு வினாடி பொழுதிற்குள் மயக்கம் தெளிந்து சுய உணர்வு பெற்ற அவன் தான் வணங்கி வழிபடும் காளி தேவியை குறித்து மனதில் நினைத்தான். உடனே அந்த பத்ரகாளி வில், சூலம், கோடாலி முதலான திவ்ய ஆயுதங்களை கைகளில் தரித்து கொண்டு சிங்க வாகனத்தின் மீது ஏறியமர்ந்த வண்ணம் தனது பரிவாரங்களாகிய ஏராளமான கோடிக்கணக்கான காளிகளால் புடை சூழப்பட்டவளாய் வாத்திய முழக்கங்களிடையே அவன் முன்னிலையில் காட்சியளித்தாள்.
தன் முன்னே காட்சி தந்தருளிய காளி தேவியை கரங்கூப்பி வணங்கி துதித்த அக்னிமுகன், தேவியே, உன்னை அண்டிய அன்பர்களுக்கு வெற்றியோடு மங்களத்தையும் விரோதிகளுக்கு இறப்பையும் கொடுத்தருளும் தன்மையளே. நான் இப்போது இந்த வீரபாகுவை கொன்று ஜயத்தை அடைய வேண்டும். அதற்கு நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டான். அதற்கு அப்படியே ஆகட்டும் என்று கூறியருளிய பத்ரகாளி தன் கையிலிருந்த சூலாயுதத்தை வீரபாகுவை நோக்கி வீசி எறிந்தாள். வீரபாகுவோ 14 பாணங்களினால் அந்த சூலத்தை பொடி பொடியாக்கி விட்டான். காளி தேவி மறுபடியும் அவன் மேல் சூலத்தை பிரயோகிக்க அதையும் வீரபாகு 1000 பாணங்களினால் தூள் தூளாக்கி விட்டான். உடனே மகா பயங்கரியான அந்த காளிதேவி அதிக கோபாவேசத்தோடு தன் சிங்க வாகனத்திலிருந்து கீழே இறங்கி கையில் கூர்மையான கத்தியை பிடித்த வண்ணம் வீரபாகுவை கொன்றுவிடும் எண்ணத்துடன் விரைந்து வந்தாள். வீரபாகுவோ பெண்களைக் கொல்வது மகா பாபமாகும் என்று மனதில் நினைத்தவனாக தன் ஒரு கையினால் தேவியினுடைய 8 கரங்களையும் ஒன்று சேர்த்து பிடித்து கொண்டு மற்றொரு கையினால் அவளுடைய மார்பில் ஓங்கி அறைந்தான். அதனால் வாயிலிருந்து இரத்தம் வழிந்தோட காளி தேவி பூமியில் விழுந்து விட்டாள். பிறகு அவள் தன் சக்தியனைத்தும் குன்றியவளாக விம்மி அழுது கொண்டே எழுந்து நின்று, வீரபாகு, உன்னுடைய பராக்கிரமத்தை உணர்ந்து கொள்ளாமல் அக்னிமுகனுடைய பக்தியின் பொருட்டு நான் உன்னோடு போரிட முன் வந்து விட்டேன். நீ அக்னிமுகனையும் பானுகோபன் முதலான அசுரர்களையும் யுத்தம் புரிந்து கொன்று முருகனின் அருளுக்கு பாத்திரனாக ஆவாயாக என்று கூறினாள். பிறகு அவள் தன்னுடைய சிங்க வாகனத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அங்கிருந்து தன் இருப்பிடத்தை நோக்கி விரைந்து சென்று விட்டாள். அவள் சென்று விட்டதைக் கண்டதும் அக்னிமுகன், இந்த காளியை நம்பியா நான் யுத்தம் புரிய முன் வந்தேன்? இவள் உதவி இல்லாமலேயே நான் போரிட்டு எதிரிகளை கொன்று குவிக்கிறேன். அப்படி செய்யாவிட்டால் நான் என் தந்தையின் முகத்தில் விழிக்கவே போவதில்லை. இது சத்தியம் என்று தன் மனதிற்குள் உறுதி செய்து கொண்டான். இந்த முடிவோடு அவன் வீரபாகுவின் மீது கோபாவேசத்துடன் 100 பாணங்களை பிரயோகித்தான். வீரபாகுவும் பதிலுக்கு 100 பாணங்களை பொழிந்து மேலும் அநேக பாணங்களை அவன் மீது பிரயோகித்தான். இருவரும் ஏராளமான அஸ்திரங்களை ஒருவர் மீது ஒருவர் பொழிந்து கொண்ட போது அக்னிமுகன் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து அவன் மீது பிரயோகித்தான்.
அந்த பிரம்மாஸ்திரமானது அநேக பிரம்மாக்களின் வடிவம் எடுத்து வெளிக்கிளம்பி வருவதற்குள்ளாகவே வீரபாகு சட்டென்று வீரபத்ராஸ்திரத்தை எடுத்து பிரயோகித்து விட்டான். உடனே அந்த மகா சக்தி வாய்ந்த வீரபத்ராஸ்திரமானது அசுரனுடைய பிரம்மாஸ்திரத்தை விரைவிலேயே விழுங்கி ஏப்பம் விட்டுவிட்டு அக்னிமுகனுடைய பெரிய தலையையும் வேகமாக அறுத்து பூமியில் தள்ளி அவனை கொன்றுவிட்டது. ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.